144 தடை உத்தரவு அப்படிங்கிறது வந்து குற்றவியல் நடைமுறை சட்டப்படி 144 சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னா, வருவாய் அதிகாரி, அதாவது மாவட்ட நீதிபதி, district magistrate, sub divisional magistrate, executive magistrate அப்படின்னு சொல்லப்படுற நிர்வாகத்துறை அதிகாரம் பெற்ற நடுவர்கள், மாவட்ட ஆட்சியர், அந்த மாதிரி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த அவருடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடத்துல ஒரு வன்முறை ஏற்படும், இதனால ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது, ஒரு சொத்தினை பொறுத்தோ ஒரு தனி மனித ஒரு மனிதனுடைய வீடு சம்பந்தமாகவோ இல்ல ஒரு கும்பல் சம்பந்தமாகவோ ஒரு இனம் ஒரு கும்பலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சமுதாயம் சார்ந்த ஒரு விஷயங்கள்ல இந்த இடத்துல வந்து உறுதியாக ஒரு கலவரம் நடக்க இருக்கிறது அப்படின்னு அந்த சூழல் ஏற்படும் இடத்துல அவங்க வந்து 144 தடை உத்தரவு வந்து பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவு எழுத்து மூலமான உத்தரவாக உடனடியாக அந்த இடத்துல அமுல் செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழல்ல 144 பிறப்பிக்கப்பட்ட இடத்துல வந்து அது வந்து காவல்துறையுடைய கட்டுப்பாட்டுல அந்த இடம் வந்துருது. அங்கே வந்து வரக்கூடிய நபர்கள் கூட்டமாக நிற்பதோ, கூடி பேசுவதோ, ஒரு மீட்டிங் போடுறது, அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து தடை செய்யப்படுகிறது. இது ஒரு சொத்தினை பொறுத்தும் இருக்கலாம், ஒரு இடத்தினை பொறுத்தும் இருக்கலாம், ஒரு பரவலான ஒரு இடத்தை பொறுத்தும் இருக்கலாம். அந்த எந்த இடத்தினை பொறுத்துங்கிறது வந்து தெளிவாக அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட சூழல்ல ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட திருமண நிகழ்ச்சிகளோ இல்ல திடீர்னு ஏற்படுற துக்க நிகழ்ச்சிகளோ ஒரு இறப்பு சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தால் அந்த நபர்கள் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் அந்த லோக்கல்ல இருக்க விஏஓ மூலமாக மனு ஒன்று கொடுத்து அவர்களும் சான்றப்பம் பெற்று இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு திருமணம் நடக்க இருக்கிறது, இது ஏற்கனவே வந்து இந்த இடம் புக் செய்யப்பட்டது, திருமண மண்டபம் வந்து ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாகவே புக் செய்யப்பட்டு விட்டதுங்கிறதெல்லாம் ஆதாரபூர்வமாக காண்பித்து எவ்வளவு பேர் வருவாங்கிறதெல்லாம் எழுத்து மூலமாக கொடுத்து அவங்க வந்து அந்த உத்தரவுக்கு வந்து அனுமதி பெறலாம். இதே விஷயம் வந்து இறப்பு சம்பந்தமான நிகழ்வாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனாலும் காவல்துறை அதிகாரி அந்த ஸ்தல ஆய்வுங்கிறதுக்கு போய் விசாரிச்சு அது உண்மைதானாங்கிறத ஆய்வு செய்து அந்த உத்தரவு அவர்களுக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்படும். ஏற்கனவே 144 தடை உத்தரவு பிறப்பிச்ச ஒரு இடத்துல இப்படிப்பட்ட ஒரு விழா நடக்கும் பொழுது இதனால் இங்க வரதா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுல வந்து காவல்துறை மிக கவனமாக செயல்பட்டு போதிய காவல்துறை பாதுகாப்பை அந்த விழாக்களுக்கு கொடுக்கிறது. இதை தாண்டி இந்த விழாக்களோ இந்த துக்க நிகழ்வோ எதுவாக இருந்தாலும் சரி, இதன் காரணமாக ஒரு வன்முறை ஏற்பட போகிறது என்று சொன்னாலோ இல்ல ஏற்படும்னு ஒரு நிலை இருந்தால் அப்படிப்பட்ட நிகழ்வுகள்ல நேர்வுகள்ல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அவங்க வந்து அதை எப்படி கையாள்வாங்கன்றது அந்த அதிகாரியுடைய வரம்புக்கு உட்பட்ட ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. உதாரணத்துக்கு திருமணம் இல்லாமல் துக்க நிகழ்வுகள் இல்லாமல் வேற ஒரு விழா ஏற்கனவே முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட விழா நடத்தி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் இருந்தால் அனுமதி ஒன்று கோரி அந்த விசாரிக்கும் பொழுது இதன் காரணமாக அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு கலவரமோ பிரச்சனையோ ஏதாவது ஏற்படும் என்று ஒரு கருதக்கூடிய சூழல்ல அந்த விழாக்களுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கலாம். ஒருவேளை இப்படி ஒரு தடை உத்தரவு பிறப்பித்தால் அதை அந்த உத்தரவுக்கு எதிராக நீதிமன்றத்தின் வாயிலாக தக்க பரிகாரம் கோரி நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அந்த விழா நடைபெறுவது சாத்தியமாக இருந்து வருகிறது. 144 பிறப்பிக்கப்பட்டாலும் அந்த ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்ட அந்த விழா இல்ல திடீர்னு ஏற்படுற ஒரு விஷயம் வந்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது அந்த இடத்துல ஒரு ஸ்தல ஆய்வுக்கு பிறகு அனுமதி அளிக்கப்பட்டு வருவது வழக்கமாக இருந்து வருகிறது.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.